வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் எட்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் எண்ணம், சொல், செயல் என்பது பற்றி சிந்திக்க தருகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரில். உதாரணத்திற்கு கணிப்பொறி எடுத்துக்கொண்டால் அந்த கணிப்பொறி இயங்குகிறது எப்படி என்றால் அதற்கு உள்ளீடாக இன்புட்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அது என்னவாக இருக்கிறது? ஆப்ரேட்டிங் சாஃப்ட்வேர் என்று சொல்கிறார்கள். அது இயங்குவதற்கான அடிப்படையான தரவுகள் அதற்கு தரப்படுகிறது. மேலும் அவ்வப்போது வேண்டிய தரவுகள், டேட்டாஸ் அதற்கு உள்ளீடாக தரப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அது இயங்கிக் கொண்டு அதனுடைய வெளியீடாக, அவுட்புட்டாக எப்படி வெளிவருகிறது என்றால் அதனுடைய கணினியுடைய திரையில ஸ்கிரீன் என்று சொல்கிறோம் அல்லவா, அது பிற்பாடு பிரிண்டர் என்று சொல்லக்கூடிய அந்த அச்சடிக்கும் இயந்திரம், அதனோடு இணைக்கப்பட்டிருக்கிற ஒலிபெருக்கி, இதன் மூலமாக அதனுடைய வெளியீடுகள், அவுட்புட்ஸ் எல்லாம் வருவதை நீங்கள் பார்க்கலாம். அதுபோலவே தான் ஒரு மனிதனுக்கு அல்லது ஒரு மனிதனின் மூளைக்கு உள்ளீடாக முதலில் பெறப்படுவது எதுவென்றால் தந்தை தாய் வழியாக வந்த பதிவுகள். அதுவே தான் அவனுக்கு ஆப்ரேட்டிங் சாஃப்ட்வேராக அமைகிறது. அதன் அடிப்படையில் இயங்குகிற போது கிடைக்கிற அனுபவ பதிவுகள், அவ்வப்போது கிடைக்கிற அனுபவ பதிவுகள் உள்ளீடாக பெறப்படுகிறது. இந்த உள்ளீடுகளின் அடிப்படையில் எழுவதுதான் எண்ணம், சொல், செயல். எப்படி ஒரு கணினி பொறிக்கு ஒரு கணித்திரை, கணினி திரை என்று ஒன்று, அச்சடிக்கு இயந்திரம் என்று ஒன்று, அதுபோலவே ஒலிபெருக்கி என்று ஒன்று இருப்பது போலவே ஒரு மனிதனுக்கு உள்ளீடாக கிடைக்கிற இந்த தரவுகளை கொண்டு வெளிவருகிற அந்த செயற்பாடுகள் எப்படியாக இருக்கிறது என்றால் எண்ணம், சொல், செயல் என்று இருக்கிறது. எனவே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய எண்ணம், சொல், செயல் என்பது அவன் அவனுக்குள்ளாக இட இடப்படுகிற உள்ளீடுகளின் அடிப்படையில் தான் இருக்கிறது. அது நல்ல உள்ளீடா நல்ல பதிவா, கெட்ட உள்ளீடா கெட்ட பதிவா என்பதை அவன்தான் தீர்மானிக்க வேண்டும். தீய பதிவுகள் என்றால் அதற்கு ஏற்றபடி நேர்மையற்ற முரண்பாடான எண்ணம்தான் வரும். அதன் தொடர்ச்சியாக சொல்லும் செயலும் அமையும். எனவே தீய பதிவுகளை தொடர்ந்து நீக்குவதற்கான, களைவதற்கான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த பயிற்சி தான் உண்மையான ஆன்மீக முயற்சி என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.